குழந்தைகள்னாலே நமக்கு குதூகலமாக தான் இருக்கும். அதுவும் குழந்தைகள் பாடுறது, ஆடுறது, துருதுருப்பாக இருக்கிறதெல்லாம் பார்த்தா நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நம்மளை போலவே வந்து saregamapa இருக்கிற நடுவராக இருக்கிற எஸ்பிபி சரணுக்கும் போல இருக்கு. குழந்தைகளை பார்த்தா அவ்வளோ குதூகலமாயிடுறாரு. இவ்வளோ குதூகலமான ஒரு எஸ்பி சரணை வந்து எனக்கு நேரடியாக நல்ல பழக்கம் இருக்கிறதுனால அந்த நேரடியாக நண்பர் கூட பழகும்போது எந்த மாதிரி ஒரு குதூகலத்தில் போல அதே போல குழந்தைகளை பார்த்தோன்னா அப்படியே குழந்தையா மாறிடுறாரு. அவருடைய குழந்தைத்தனத்தை பார்க்கறதுக்கே நம்ம வந்து இந்த ப்ரோக்ராமை பார்க்கலாம் போல இருக்கு. அந்த மாதிரி ஒரு குழந்தைத்தனமா இருக்கிறாரு, ஜாலியாகவும் இருக்கிறார் அந்த குழந்தைகளோட. அவ்வப்போது நல்ல விதமான விஷயங்களும் சொல்லித்தராரு அவரு. சரி, இந்த விஷயத்தை பார்ப்போம். இந்த வாரத்துல இந்த saregamapa season five little champ season ஃபைவ்ல வந்து பாத்தீங்கன்னா இதே போலதான் வந்து ரெண்டு டீமா பிரிக்க ஆரம்பிச்சாங்க. சூப்பர் சிங்கர்ல எப்படி வந்து நான்கு டீமா பிரிச்சாங்களோ அது மாதிரி இந்த வாட்டி ரெண்டு டீமா பிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒன்னு வந்து பேக் பெஞ்சர்ஸ் டீம், இது வந்து சரணுடைய டீமு. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா ஸ்மார்ட் கேங்ஸ்டர்ஸ் அப்படின்ற டீம், அது ஸ்வேதாவோட ஸ்வேதா மேனோட டீமு. இப்ப இந்த வாட்டி வந்து ஸ்வேதா மேனோட haricharan சேர்ந்துக்கிட்டாரு, சரணோட நம்பியா ramya nambeesan வந்து நடுவராக சேர்ந்துக்கிட்டாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாடின மகதி வந்து குழலூதும் கண்ணனுக்கு பாடினாங்க. அவ்வளோ அற்புதமா பாடினாங்க அந்த பாப்பா, அவ்வளோ அழகா இருந்துச்சு. ரெண்டாவதா பண்ண தனி தனிஷ்க்கு, அவன் ஏற்கனவே பயங்கர சுட்டியான பையன், அதுவும் கண்ணெல்லாம் கோழி குண்டு மாதிரி துரு துரு துருன்னு இருப்பான் உட்காந்து. இந்த வாட்டியை வந்து பேங்கோஸ்லாம் வாசிச்சுக்கிட்டு அவளுக்கு என்ன அழகிய முகம் அவளுக்கு என்னன்னு பாட்டு பாடினான் பாருங்க, அப்படி பாடினான். அந்த மாதிரி ஒரு வர்சடைல் பர்ஃபார்மன்ஸ் பண்ணான். கிருத்திகா வந்து என்னை தொட்டு அள்ளி கொண்ட மன்னனின் பேரும் என்னடி இந்த பாட்டை பாடினாங்க. கொஞ்சம் கொஞ்சம் மூச்சு பிரச்சனையில இருந்தனாலும் கூட அந்த வயசுக்கு அவங்க பாடினது வந்து மிக சிறப்பான பாடல்னு தான் சொல்லுவேன் நான். போன வாரம் வந்து அட்டகாசமா பாடி ஒரு சமன்ராஜ் வந்து ஒரு பாட்டை வந்து செலக்ட் பண்ணி வச்சாரு. இந்த வாட்டி வந்து பார்த்தேனே உயிர் வழியேன்னு சொல்லிட்டு ஒரு பாட்டை பாடினாரு. உருக்கம்னா அப்படி ஒரு உருக்கமான பாட்டு. அவரோட கணீர் குரல் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமா இருந்துச்சு அந்த பாட்டை பாடினது. எவ்வளோ ஃபீல் பண்ணி பண்ணாரு. தாத்தாவுக்கு பட்டு சட்டை வேஷ்டிலாம் வாங்கி கொடுத்து ஒரு வந்து ரொம்ப எமோஷனலா இருந்துச்சு. அதே போல பாத்தீங்கன்னா அடுத்தது இலங்கை பெண் வர்ஜா, அவங்க வந்து வழக்கமா அந்த ஜீ தமிழ்ல வந்து மனசை உருக்கணும் நெஞ்சு இணக்கணும் அப்படின்னா மண்ணிலே ஈரம் உண்டு அந்த பாட்டை போட்டுருவாங்க. இந்த பாட்டையே வர்ஜா பாடி மிக சிறப்பா வந்து அறிமுகமானாங்க இந்த வாட்டி. அதற்கப்புறம் விஜயவர்ஷினி ஓஹோ மேகம் வந்ததோ பாட்டு பாடினாங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் சின்ன வயசு தான், கொஞ்சம் பீட் கண்ட்ரோல்லாம் இருக்கு, கொஞ்சம் பழக்க சரியாயிடும். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்குன்னு பாத்தீங்கன்னா ஜானவி வந்து கொஞ்சம் மேனாக்களை பாட்டை பாடி சரண் டீம்ல போய் சேர்ந்தாங்க. அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா நிக்கணும் வந்து கூட வந்து இந்த வாட்டி என்ன பண்ணிட்டாங்கன்னா கூட ஒரு தம்பிக்கும் வந்துட்டாப்புல, குட்டி தம்பி இதெல்லாம் லாஸ்ட் டைமே பாட்டு பண்ணால அந்த பையன், அந்த பையன் வந்துட்டு கூட வந்து பாட்டு ரோமியோ ஆட்டம் போட்டால் பாட்டை வந்து கோரஸ் அவன் பாட்டு பாடினா செம்மையா பாடினான் அந்த பையன். ஆஹ் ஸ்ரேயா வந்து அந்த கேரளா பொண்ணு குட்டி பொண்ணு இருக்குல்ல, பூ பூக்கும் ஓசையை வந்து ரொம்ப குழந்தைத்தனமா படிச்சு அந்த குழந்தையோட பேசும்போது இருக்கிற ஒரு கியூட்னஸ் இருக்கு பாருங்க, அவ்வளோ அழகு. அது மூக்குத்தி போட்டு அண்ணா அழகா இருக்கு தெரியுமா அந்த குழந்தை. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சுத்தி பொண்ணு அந்த குழந்தைக்கு ஸ்ரேயா. ஆஹ் அதுக்கப்புறம் வந்து விஷ்ணுவர்தன் வந்து பாத்தீங்கன்னா அவன் வந்து வா நிலா அல்ல பாட்டு பாடினா ரொம்ப அருமையா பாடினான் அந்த பாட்டை. அக்ஷித் தினுபன் வந்து ஏற்கனவே சரண் வந்து போன வாட்டி சொல்லும் போதே இந்த மாதிரி நீங்க வந்து திருவாசகம், திவ்ய பிரபந்தம் இந்த மாதிரி இடத்துல இருந்தா நீ பாட்டு பாடணும், சினிமா பாடல்களோ ஃபோக் சாங்கோ பாடக்கூடாது, அப்படியானா அவங்க செலக்ட் பண்ணணும்னு சொன்னதுனால இந்த வாட்டி அக்ஷித் நிருபன் வந்து ஒரு பாட்டை செலக்ட் பண்ணியிருந்தான். திருவாகச திருவாசகத்துல இருந்து இளையராஜாவுடைய பாடல் அட்டகாசம், ரொம்ப எக்ஸ்ட்ரானரி சாங்கு. அந்த பாட்டை வந்து ஒரு லைவ்ல பாடுறதெல்லாம் அவ்வளவு ஈஸி கிடையவே கிடையாது. அதுக்கு ஆர்கஸ்ட்ரேஷன் பண்ணவங்களா இருந்தாலும் சரி, இந்த பாடின பையனா இருந்தாலும் சரி, ரொம்ப அற்புதமான ஒரு அனுபவத்தை கொடுத்தாங்கன்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் பிரதீக்ஷா வந்து காற்றில் வரும் கீதமே பாட்டு பாடி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா வந்து ஒரு ப்ரெசென்ட் பண்ணாங்க. மேகா வந்து ஆசை அதிகம் வச்சு பாட்டை பாடி இந்த வாரத்தோட எபிசோடை முடிவு பண்ணாங்க. கிட்டத்தட்ட வந்து ஏழு பேரை ஸ்வேதாவும் ஆறு பேரை வந்து நம்ம சரண் டீமுக்கும் செலக்ட் பண்ணாங்க. இதுல இந்த இந்த இதுக்கு அடுத்து இன்னும் இருபத்தஞ்சு பேர் மொத்தம் இருக்கிறதுனால இவங்க மத்தவனுடைய டீம் எல்லாம் வந்து அடுத்த வாரம் தான் வந்து திருப்பி ரெண்டு வாரத்துக்கு போவோம். அநேகமா இந்த ப்ரோக்ராம் சூடி பிடிக்கிறதுக்கு ஒரு நான்கு ஐந்து வாரங்கள் வாரங்கள் ஆகலாம்னு தோணுது எனக்கு. அதுக்கப்புறம் தான் எலிமினேஷன் செலெக்ஷன் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இது வந்து இன்னும் சுவாரஸ்யமாகும்னு நினைக்கிறேன். அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள், ஜி தமிழுக்கு ஜி ஃபைவ்க்கு யாருக்கா இருந்தாலும் சரி, ஒவ்வொரு வாட்டியும் வந்து பாடல்களுக்கு அந்த குழந்தைகள் கூடும்போது நம்ம வந்து அடுத்து நம்ம கண்டஸ்டன்ட் சொல்லிட்டு சில சமயம் பேர் சொல்றாங்க, பேர் சொல்லி அழைக்கிறாங்க. இல்லாட்டா சில சமயம் என்ன பண்றாங்கன்னா வெறும் பேர் மட்டும் சொல்றாங்க, பேரே சொல்லாம நம்ம அடுத்த கண்டஸ்டன்ட் அழைக்கலாம் சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அவங்களுடைய பேர்களை வந்து சில சமயம் போடுறாங்க, சில சமயம் போட மாட்டேன்றாங்க. இப்ப நேற்றுக்கு நான் சில பேர்களை பார்க்கும்போது சில பேர்களே இல்லை. அதனால வந்து எனக்கு திருப்பி போன எபிசோட்ல இல்லை அது மாதிரி பார்த்துட்டு இவங்க தான் அந்த பையன் சொல்லிட்டு பார்த்து கண்டுபிடிக்கிற நிலைமை ஆயிடுச்சு. ஸோ தயவு செய்து இருட்டடிப்பு செய்யாமல் இந்த குழந்தைகளோட பேரை போட்டீங்கன்னா உண்மையாவே இன்னும் வந்து அந்த குழந்தைகள் பேரை சொல்லி நம்ம பேசுறதுக்கு வந்து தேடாம இல்லை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு வசதியா இருக்கும். ஸோ நீங்க பார்த்துட்டு உங்க கருத்தை சொல்லுங்க. இந்த வார எபிசோட் உண்மையாவே ஒரு கொண்டாட்டமான குழந்தைகளோட இருக்கிற எபிசோட். நீங்களும் பார்த்துட்டு உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.